திரு அருணன், எப்படி பாக்குறீங்க? யார் தமிழக உரிமைகளை கட்டி காத்தா? அதிமுக தரப்புல இருந்து இப்ப மணிகண்டன் கேட்கிற கேள்வியை பலரும் கேட்கிறாங்க, அதிமுக செய்தி தொடர்பாளர்களும். பத்து ஆண்டுகள் அப்படி என்ன உரிமையை விட்டு கொடுத்தாங்க, இவங்க என்ன மீட்டிருக்கிறாங்க, அதற்கான தெளிவான பதிலை யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்ற கேள்வி வருது. உங்க பார்வை?
இல்ல, அவர் அதிமுக தரப்புல இருந்து மணிகண்டன் பேசலங்க, அவர் பாஜக தரப்புல இருந்து பேசுறாரு.
ம்
அவர் எப்பவுமே பாஜக தரப்புல இருந்து தான் பேசுவாரு. இப்போ பாருங்க, ஆமா, நீங்க பாட்டுக்கு அவரை போய் அதிமுக போய் தள்ளி விடுறீங்க. அவரு பாஜக தரப்புல இருந்து இப்ப வந்து நேற்று ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்கல்ல பாஜக, அங்க பேசுறது பேச்சுக்களை பூரா அதே தான் அப்படியே பாடியில அப்படியே பேசுறாரு.
ம் ம்
ஐயா ஒண்ணுமே இல்லையா, இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்ன போட்டு போடுறாரு பாருங்க. அவர் பாட்டுக்கு அடிச்சுறாரு, ஒரு பாதிப்பு வராது இவர். ஆனா நாடாளுமன்றத்துல இதை பத்தி விவாதம் பண்றதை மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இவருடைய பாஜக.
ம்
பிரதம மந்திரி பேச மாட்டேங்கிறார். உள்துறை அமைச்சர் வந்து இங்க வந்து பொத்தா பொதுவா பேசிட்டு போனார், அதெல்லாம் அவருக்கு தெரியும், அவர் தான் வழக்கறிஞராச்சு.
ம்
ஆக வீதாச்சாரம், வீதாச்சாரம்னா இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீத வீதாச்சாரமா அல்லது புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பா அப்படிங்கிற கேள்விக்கு மட்டும் இவரும் பதில் சொல்லல, உங்களுடைய எஜமானர்களும் பதில் சொல்லல. ஆகவே அவர் பேச்செல்லாம் வந்து மக்கள் புரிந்து கொள்வாங்க. நான் கேட்கிற மிக அடிப்படையான கேள்வி வந்து என்னன்னா, ஜெயக்குமார் அந்த கூட்டத்துல கலந்து கொண்டு ரொம்ப கச்சிதமாக பேசினாரு. நான் அந்த பேச்செல்லாம் கவனிச்சேன்.
ம்
ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம் எக்காரணம் கொண்டும் எப்ப நீங்க டீலிமிட்டேஷன் நடத்தினாலும், எப்ப நீங்க தொகுதி மறு வரையறை செய்தாலும் தமிழ்நாட்டுடைய அந்த சதவீதம் குறையக்கூடாதியா, அப்படி தீர்மானத்துல சேர்த்தியானார்.
ம் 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 ம்
முதலமைச்சர் உடனடியாக சேர்த்துக்கிட்டாரு. அப்பதான் நான் பார்த்தேன், அந்த நகல் தீர்மானத்துல இந்த ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம்ங்கிற பாயிண்ட் இல்லைன்னு அந்த அளவுக்கு சொல்லிவிட்டு இங்க வந்து என்ன பேசுறாரு பாருங்க. அதே போல இவர் மட்டும் இல்ல, எடப்பாடியாரும் கேட்டா என்ன சொல்றாரு, ஐயா இது நாடகம் ஐயா, நாடகத்தை பாக்குறவங்க பாஜக தலைவர் அப்படித்தான் பேசுவாரு, எங்க அதிமுக தலைவர் அப்படித்தான் பேசுவாரு அப்படின்னு.
ம் இல்ல, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா திரு அருணன்?
ஆனா இந்த நாடக இந்த இல்ல முடிச்சிடறேன் முடிக்க இல்ல ஒரே ஒரே ஒரு வாக்கியம்.
இப்ப ஒன்னே ஒன்னே ஒண்ணுக்கு
இந்த நாடகத்துல ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல கதாபாத்திரத்தை ஜெயக்குமார் வகித்தார் என்பதை மட்டும் சொல்றேன். நீங்க இப்ப கேளுங்க.
இல்ல, என்னன்னா இப்ப பாஜக சொல்வது வந்து கற்பனை வாதத்துல சொல்றாங்க, நாங்க அப்படி எந்த உத்தரவாதமும் கொடுக்கல அப்படிங்கிறது அவங்களுடைய பாயிண்டா இருக்கு. அதிமுக என்ன சொல்றாங்க, திமுக ஆட்சியினுடைய நிர்வாக சீர்கேடு, சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா போயிருச்சு, இங்க ஒரு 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 மோசமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, அந்த அதிருப்தியை மக்களிடம் இருந்து திசை திருப்ப உடனே வந்து தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, தமிழுக்கு ஆபத்துன்னு சொல்லி இந்தி திணிப்பையும் தொகுதி மறுவரையறையும் எடுக்கிறாங்கன்னு. இது ரெண்டுக்கும் வேறுபாடு இல்லையா? அதிமுக சொல்லக்கூடிய இந்த அதிருப்தியை மடைமாற்றுவதற்கு இல்ல திசை மாற்றுவதற்கு தான் இந்த தொகுதி மறுவரையறை, இந்தி திணிப்பெல்லாம் திமுக கையில் எடுக்குதா?
பாஜகவும் அப்படித்தான் சொல்லுது தம்பி.
ம்
நேற்று அவங்க பேச்சு போல கேட்டுட்டு தான் வரேன், அவங்கெல்லாம் அப்படித்தான் பேசுறாங்க.
ம்
நான் என்ன கேட்கிறேன் ஐயா, ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம்.
ம்
நான் பாஜக தலைவர்களையும் அதிமுக தலைவர்களையும் பார்த்து கேட்கிறேன், ஐயா திசை திருப்பாதியா அப்படி வச்சுக்குவோம்.
ம் ம் ம்
முதலமைச்சர் ஸ்டாலின் திமுக அரசு தன்னுடைய குறைகளை மறைக்க இந்த மாதிரி மொழி பிரச்சனை, அதே போல இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பிரச்சனைகளை கிளப்பி திசை திருப்புறாங்க ஐயா.
ம்
அப்ப இந்த திசை திருப்புல ரொம்ப எளிதாக காலி பண்ணிவிடலாம்.
ம்
யாரு நினைச்சா? மோடி அரசு நினைச்சா. மொழி பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சிச்சு? நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை, அதுக்குள்ள இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கையை, அதன் பேராலான இந்தி திணிப்பை ஏற்றுக்கொண்டாதான் அந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ், அது தனி விவகாரம் தருவோம்னு சொன்னார்ல, அதை தானே இவங்க கிளப்புனாங்க.
ம் ம் ம்
ஐயா தந்துடுறோம் ஐயா, அந்த தொகையை தந்துடுறோம், இதை பிறகு பேசுவோம். இது இந்த மொழி கொள்கை வார்த்தை சொன்னா மேற்கொண்டு பேச முடியுமா திமுகவில்? ரெண்டாவது இந்த பாயிண்ட் நான் ஏற்கனவே சொன்னேன் ஐயா, இது திசை திருப்புறது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் இந்த தடை இருக்குது.
ம்
அரசியல் சாசனத்துல தெளிவா இருக்கு. அவர் வழக்கறிஞர் மணிகண்டன் படிச்சிருப்பாரு. சரத்து எண்பத்தி ரெண்டு தெளிவா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுக்கப்படுகிற முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு இதை மாத்தணும்.
ம்
அது வரைக்கும் தான் தடை.
ம்
இப்ப நாம என்ன ஒன்பது மாசம் தான் இருக்கு. இப்பவே விழித்து எழுந்தா தான், இல்லாட்டி அவங்க ஓட்டு கொண்டு போயிடுவாங்க.
ம்
ஏன்னா எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு இருக்க ஏன் போட்டு வச்சிருக்காங்க மக்களவையில புதிய நாடாளுமன்ற கட்டத்துல?
ம்
இதெல்லாம் தெரியாதா எடப்பாடியாருக்கு?
ம்
அப்ப அப்படி கூட்டம்னா என்ன ஆகும்? அப்ப இந்த ஏழு புள்ளி ஒண்ணு எட்டு சதவீதம் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல கிடைக்குமா கிடைக்காதா?
ம்
ஐயா கிடைக்கும் ஐயா, சொல்ல சொல்லுங்க. பிரதமர் ஏ பிரதமர் சொல்லிட்டாரு ஒரு வாட்டி கட்சி வராம எங்க சொன்னாரு அவர்?
ம்
உண்மையிலேயே என்ன சொன்னார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதிமூணுல தெலுங்கானா பிரச்சாரத்துல அவர் வேற ஒரு நோக்கத்துல ராகுல் காந்தி சொன்னதை சொல்லி இவர் என்ன சொல்றாருன்னா, அதே அடிப்படையில் மக்கள் தொகைன்னு போனா வந்து என்ன ஆகும் தெரியுமில, எம்பி சீட்டுகளை தென்னகம் நூற்றுக்கு மேற்பட்ட இடங்களை இழக்கும் அப்படின்னு ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் எல்லாம் முடிச்சு போட்டு சொன்னார்.
ம் சரி
ஆனால் வந்து மக்கள் தொகை அடிப்படையில போன தென்னகம் எம்பி சீட்டுகளை இழக்கும் என்று பிரதம மந்திரியே பேசினாரு. அப்ப சந்தேகம் வலுப்பு. அப்ப இதுவரை வந்து என்ன பேசினாரு அமித்ஷா கோயம்புத்தூர்ல?
சரி, ஆ ரைட். இல்ல அதெல்லாம் புரியுது திரு அருணன்.
அப்ப இதெல்லாம் திசை திருப்புறாங்களோ? நீங்க விஷயத்தை முடிச்ச உடனே எப்படி சொல்லி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சரி, எனக்கு புரியுது, ரைட். இத இந்த விஷயத்தையெல்லாம் கிளியர் பண்ணிட்டா அப்புறம் அரசியல் பண்ண வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா எதிர்கட்சி, குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ஒரு கேள்வி எழுப்புறாரு. இப்போ உங்களுக்கு மூன்றாவது மொழியா இந்தி திணிப்பு பிரச்சனை நடக்குதுன்னா அதை நீங்க உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து சட்ட ரீதியா அதை பெறுவதற்கு முயற்சிக்கணுமே ஒழிய அரசியல் களத்துல தமிழ் அழிக்க பாக்குறாங்க, தமிழ் பண்பாட்டை அழிக்க பாக்குறாங்கன்னா அதை வச்சு ஏன் திரும்ப திரும்ப அரசியல் களத்துல அதை பேசிக்கிட்டே இருக்கீங்க? உங்க சுயலாபத்துக்கு அதை பயன்படுத்துறீங்க. தொகுதி மறுவரையறையும் அதே தான் சொல்றாங்க. சட்ட ரீதியா போராடி உரிமைகளை பெறுவதை விட்டு விட்டு பாஜக எதிர்ப்பை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அதிகமா பேசுனீங்கன்னா அது யாருக்கு லாபம்னு கேட்கிறாங்க. உங்க பதில்?
இல்லைங்க, தேசிய கல்விக் கொள்கை என்கிற இந்த சங்கிய கல்விக் கொள்கை சட்டம் அல்ல, அது ஒரு பாலிசி கொள்கை.
ம் ம்
அந்த கொள்கையை அந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் நிறைவேற்றி வச்சுக்கிட்டு எல்லார் மேலையும் திணிக்குது.
ம் ம்
பல மாநிலங்கள் ஏற்கலாம், ஆனால் தமிழ்நாடு ஏற்க மாட்டேங்குதியா?
ம்
அந்த உரிமை உண்டு. காரணம், கல்வி என்பது ஒத்திசைவு பட்டியல்ல தான் இருக்கு.
ம்
ஆகவே ஒன்றிய அரசு சொல்வதையெல்லாம் ஏற்க வேண்டிய அவசியம். இதுக்கு போய் கொள்கைக்கு போய் எப்படி நீங்க கோர்ட்டுக்கு போவீங்க?
இல்ல ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை கோர்ட்டுக்கு போய் வாங்குங்க, நீங்க ஏன் அதை பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
சட்டம் இல்லைங்க. ரொம்ப ஒழுங்குல எங்க கோர்ட்ல போய் இழுத்துக்கிட்டே கிடக்கிறது என்னைக்கு போய் முடியுது? ஏன்னா இது பிரச்சனை வந்து சட்டம் இல்ல.
ம்
அங்க போனா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயா இது ஒரு கல்வி கொள்கையை பத்தி அவங்க பேசுறாங்க, அதை நீங்க அமல்படுத்த முடியாதுன்னா தரமாட்டேங்கிறாங்க, அது என்ன நீங்க பேசிக்கிறீங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம் ஓகே
அப்புறம் எப்படி அது கோர்ட்ல போய் நீங்க கோர்ட்டுக்கு தள்ளி விடுவது என்பதை இவங்க அடாவடித்தனம் பண்ணுவாங்க, நீ கோர்ட்டுக்கு போயா, இது வந்து எந்த வகையிலும் நியாயமான பேச்சு அல்ல.
ஓகே
அதே போல இல்ல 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 ஒன்னே ஒண்ணு, மொழி கொள்கையை பொறுத்த வரையிலையும் மட்டுமல்ல, இந்த டீலிமிட்டேஷனை பொறுத்த வரையிலையும் நீங்க கோர்ட்டுக்கு போறது அப்படின்னா அது இப்ப உதாரணமாக திசை திருப்பல் நாடகம்னு சொல்றீங்க திமுக அரசு.
ம் ம் ம்
ஏங்க அப்ப வந்து மீதி ஏழு மாநிலங்கள்ல இருந்து இத்தனை கட்சி தலைவர் வந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு கற்பனையான விஷயம் தானா?
ம் ம்
இப்ப அண்ணாமலை அப்படித்தானே அறிக்கை விட்டுருக்காரு, கற்பனையான பயத்தை உருவாக்க பார்க்கிறார் அப்படி. அதே போலதானே இவர் பேசுறாரு மணிகண்டன் பாஜக சார்பில். அப்ப அவ்வளவு மீதி வந்த ரெண்டு முதலமைச்சர்கள், ஒரு துணை முதலமைச்சர், ஒரிசாவினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவ்வளவு தலைவர்களுக்கும் இதெல்லாம் வெறும் கற்பனையான விஷயத்தை அவங்க வந்து பேசுறாங்க, அப்படித்தானே?
சரி
அப்ப நாம தான் புத்திசாலிகள், அவங்க எல்லாம் வந்து புதியாத ஆளுங்க.
ரைட்
இது என்ன மக்களுக்கு தெரியும்.
சரி
வரக்கூடிய ஆபத்தை முன்னறிவிப்பு செய்து தடுக்கிற முயற்சி.
ம்
இல்லாட்டி நாளைக்கு இவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க தான் ஆட்சியில் இருந்தீங்க, நீங்க தடுக்க தவறிட்டீங்கன்னு பழையபடி இவங்க தான் பேசுவாங்க.
சரி
என்ன முயற்சி எடுத்தாலும் தப்புங்கிறீங்க, அப்புறம் எடுக்காட்டினா அதை விட குற்றமா சொல்லுவீங்க. அப்ப இதெல்லாம் வந்து வெறுமனே வம்பு பண்றதை ஒழிய எந்த வகையில் நியாயம் கிடையாது.
ரைட். திரு அருணன் நிறைவு கருத்து.
இல்ல இல்ல அதாவது அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ பேசிய பேச்ச கேட்டு எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு.
ஆ ம்
ஐயா மொழி பிரச்சனை எல்லாம் பிரச்சனை இல்லையா, தொகுதி மறுசீரமைப்பு அதெல்லாம் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற துணியில அவர் வாட்டு பேசிட்டே போனாரு. மணிகண்டன் எனக்கு தெரியும், அவர் பாஜக காரரு, அவரு அதே பாஜக கருத்தை சொல்றாரு. நான் கேட்கிறேன் ஐயா, பல மாநிலங்கள் ஏற்கலாம் ஐயா மும்மொழிய, ஆனால் தமிழ்நாடு ஏற்கல.
ம்
அதை நாங்க மார்க்சிஸ்ட் கட்சி அங்கீகரிக்கிறோம்.
ம்
இந்த மாநிலத்துக்கு
ம்
நான் பேசலாமா?
உரிமை உண்டு.
இருங்க இருங்க அவர் பேச.
இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை என்பது எம்ஜிஆரும் ஏற்றுக்கொண்டது.
ம் ம்
இருமொழி கொள்கையை காப்பாற்ற நாங்கள் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படும் என சொன்னவர் எம்ஜிஆர் அவர்கள்.
வர வர முடிச்சு.
ஆனா அதெல்லாம் மறந்துட்டு அவங்க மும்மொழின்னு சொல்லி தெளிவா கொண்டாடுறாங்க. அதை அமுல்படுத்தினா தான் ரூபா தருவோங்கிறாங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி மணிகண்டன் பேசினா நான் புரிந்து கொள்வேன்.
ம் ஏதோ சின்ன குறுக்கீடு கேட்கிறாரு திரு அருணன், ஒரு சுருக்கமா சொல்லிருங்க.
சின்ன குறுக்கீடு சார், அது
அப்ப என் நேரத்தை எடுத்துறாங்க.
இல்ல இல்ல உங்களுக்கு தான் வரேன், உங்களுக்கு தான் வரேன்.
ஹிந்தி திணிப்பு சார். அந்த சட்டத்தில் தெளிவாக சொல்றது ஆப்ஷனல் சப்ஜெக்ட். நீங்கள் ஹிந்தி படிக்கணும் அவசியம் இல்லை சார்.
சரிங்கய்யா, இதுதான் சொல்லணும்.
ஹிந்தி படிக்க அவசியமே இல்லை.
ரைட் ரைட் ரைட், நன்றி அருணன்.
இதை தயவு செய்து புரிஞ்சுக்குங்க.
இதான் பாஜக காரங்க சொல்றாங்க. அவர் தயவு செஞ்சு கொஞ்சம் போய் படிச்சு பார்க்கட்டும் அந்த தேசிய கல்விக் கொள்கையில.
ஐயோ கடவுளே.
முதல்ல கொஞ்சம் இருங்க, முதல்ல அதுல இந்தின்னு தெளிவா இருந்துச்சு.
ம்
ஏன் எதுக்குறீங்கன்னு கேட்கிறாங்கல்ல. நாமெல்லாம் எதிர்த்த பிறகு அது என்ன பண்ணி வச்சிருக்காங்க, ரெண்டு இந்தியாவில் பிறந்த மொழிகள். அந்த ரெண்டு இந்தியாவில் பிறந்த மொழிகள் எந்த எந்த மொழியா இருக்கும்? இந்திய சமஸ்கிருதம் தான் என்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யா பள்ளிகள் சாட்சி. அங்க இந்தியும் சமஸ்கிருதம் தான். தமிழ்நாட்டில் உள்ள மோடி அரசினுடைய பள்ளிகளில் தமிழ் இல்லை.
ம்
கொஞ்சம் அதுக்காக போராட சொல்லுங்க அதிமுகவை. நீங்க எல்லாம் எம்ஜிஆர் பத்தி பேச வேண்டிய அடுத்து வர்றேன்.
சரி, ரைட்.
இந்த இல்ல இல்ல இதான் பாருங்க நேரம் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது ஏங்க எவ்வளவு பெரிய ஆபத்து வந்திருக்குது.
ம் சுருக்கமா. ம்
இப்பவே நம்ம வந்து அதுக்கான தயாரிப்புகள் மக்களை திரட்ட வேண்டி இருக்குது.
ம்
அதெல்லாம் கோர்ட்டுக்கு போங்கய்யா அப்படின்னு அதிமுக காரரும் பேசுகிறார் என்றால் பிறகு இவங்க எதுக்கு ஜெயக்குமார் அங்க வந்தார்?
ம்
அப்ப ஜெயக்குமார் ஆடியது நாடகம், அதிமுக நடத்தியது நாடகம் அப்படின்னு நாங்க சொல்லலாமா? அது தயவு செய்து இப்படி பேசாதீங்க. அரசியல் வேறுபாடு இருக்கு, நீங்க போராடுங்க.
ரைட்.
இல்ல ஒரே ஒரு பாயிண்ட், அரசியல் வேறுபாடுக்கும் போராடுங்க.
ம்
ஆனா தமிழ்நாட்டுடைய உரிமையை இப்படி விட்டு கொடுத்து துரோகம் பண்ணாதீங்க. இறுதியா ஒரு பாயிண்ட் பொன்ராஜ் சொன்னது உண்மையிலே நான் அதை பத்தி தான் அதிகம் பேசணும்னு நான் இங்க வந்தேன். ஏன்னா நீங்க தலைப்பு அப்படிலாம் கொடுத்துருந்தீங்க, நீங்க அந்த கனிமத்துக்குள்ள போகல.
ம் ம் நேரம் கிடக்குறோம், சுருக்கமா. ம் ம்
இல்ல ஒரே ரெண்டே ரெண்டே மூணு வாக்கியம் தான். இப்ப நான் வந்து அமைச்சர் துரைமுருகனுடைய அந்த மானிய கோரிக்கைக்கான பதில் உரையை பூரா நான் கேட்டேன். அதுல அவருடைய அரசின் சார்பாக பல விளக்கங்களை கொடுத்தாரு. அதெல்லாம் இங்க விவாதத்தை நம்ம பண்ணியிருக்கணும், இருக்கட்டும். ஆனால் அந்த உரையை கேட்ட பிறகு எனக்கு டக்குன்னு என்ன தோணுச்சுன்னா, இப்ப அதை எப்படிலாம் தடுக்கிறோம் கனிம கொள்ளைய அப்படின்னு நிறைய. ஆனா அவரே ஒப்புக்கொண்ட விஷயம் என்னன்னா, இந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்ட லாரிகள் பிடிபட்டிருக்கின்றன. என்ன அள அளவுக்கு அதிகமா போகுது, ஆகவே அதை கூட நாங்க தடுத்து நிப்பாட்டி இருக்கோம் என்றெல்லாம் சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த தமிழ்நாடு கனிம நிறுவனம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை பத்தி அவர் பேசியிருக்காரு. வரிசையா நட்ட இந்த வருஷம் தான் ஒரு கோடி ரூபாய் தான் லாபம் இருக்கான். அதுதான் பிரச்சனை. இப்ப பொன்ராஜ் சொல்றது என்ன, நாங்கள் சொல்வது என்ன, இந்த கனிமங்களை பூரா தயவு செய்து தனியார் கொடுக்காதீங்க.
சரி
அவற்றை வெட்டி எடுப்பது, விற்பது, அதை பாலிஷ் பண்ணி கொண்டு எல்லாத்தையுமே அந்த தமிழ்நாடு கனிம நிறுவனம் பண்ணுனா இவங்களுக்கு கிடைக்கிற லாபம், தனியார் பெருமுதலாளிகளுக்கு கிடைக்கிற லாபம் மாநில அரசு கிடைக்குமே.
சரி, நன்றி நன்றி
அதை வைத்து எவ்வளவு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர முடியும் என்று தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய தொலைக்காட்சியின் சார்பாக என்னுடைய அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன்.
நன்றி.